Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி மீனாவை பார்த்து, துரோகி, சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு கத்துறாங்க. மீனா அப்படியே அசையாம நின்னுட்டு டிவிய திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணி தலைமுடிய விஜயா புடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய், அவளை என்னடி கேள்வி கேக்குற? எங்களை எல்லாரும் ஏமாத்துனது நீ தானே, மீனாவை எதுக்கு நீ கேள்வி கேக்குற அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. ரோஹிணி மீனா எந்த டிவிய பாக்குறாளோ அந்த டிவிய திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா ரோஹிணியும் கிருஷும் பேசிக்கிட்டு இருக்க லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே அத ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்றாங்க, ரோஹிணி மீனாவை எதுக்கு சொல்றீங்க? நீங்க என்னென்ன ரகசியத்தை மறைச்சு வச்சிருந்தீங்களோ எல்லாத்தையும் உங்க வாயால நீங்க தான் சொன்னீங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. என்ன ரோஹிணி கேட்ட உடனே, ஆமா ரோஹிணி, உங்களால நம்ப முடியல இல்ல, என்னன்னு நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. நாம எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சவன ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோமா, நான் தான் சொன்னேன் ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு. முத்து உடனே டிவில ஏதாவது படத்தை போடு பாக்கலான்னு சொன்னாரு. நான் தான் சொன்னேன் எல்லா படமும் பார்த்தாச்சு, இப்ப என்ன பண்றது, வா ஊரை சுத்தி பாத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முத்து சொன்னாரு. இல்ல இல்ல, கால்லாம் வலிக்குது, ஊரை சுத்த முடியாது. நான் இருந்த இடத்துல ஊரை சுத்தி பாக்குற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குல்ல, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் நான் வச்சிருக்கிறேன் முத்து, நான் ஊரை சுத்தி காட்டுறேன், ஏன் நம்ம வீட்டையே மொத சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறத மொத வீடியோ எடுத்துட்டு ஒவ்வொரு ரூமா போய் போய் வீடியோ எடுத்துச்சு இந்த ட்ரோன் கேமரா. அதுக்கப்புறம் நடுக்கூடத்துல இருந்து மேல போய் அப்படியே பின்பக்கம் கொல்ல பக்கமா வந்துச்சு. பார்த்தா நீங்க, கிறிஷு, உங்க அம்மா மகேஸ்வரி எல்லாரும் நின்னு கூட்டமா பேசிக்கிட்டு இருந்தது தெரிஞ்சிச்சு. முத்துதான் சொன்னாரு, இங்க பாத்தியா பார்லருமா, நாமெல்லாம் இங்க ஜாலியா டிவி பாத்துக்கிட்டு இருக்கும் போது இது மட்டும் தனியா போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாரு. கரெக்டா ஜூம் பண்ணி பார்த்தேன். அப்பதான் கிறிஷ் கேக்குறான், அம்மா ஏம்மா மீனா ஆண்டி உங்களை அடிச்சாங்க, நீங்க என்ன தப்பு பண்ணீங்களா? கால்ல விழுந்து கெஞ்சினீங்க, பாட்டியும் மீனா ஆண்டி கிட்ட கெஞ்சுறாங்க, மீனா ஆண்டி எவ்வளவு திட்டுறாங்க, உங்களை வேற கண்ணத்துல மாத்தி மாத்தி அடிச்சாங்க, எதுக்குமா ஏமா மீனா ஆண்டி அடிச்சாங்க, நீங்க என்னம்மா தப்பு பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கிறிஷ் கேக்குறான். செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுனீங்க, ஏமா அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நீங்க தானே சொல்லிருக்கீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டான் ரோஹிணி கிறிஷ். உடனே நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல கிறிஷ், அம்மாவை அம்மான்னு கூப்பிடக்கூடாது சரியா, இங்க இருந்து சீக்கிரம் கிளம்ப பாருங்க. மா நீ கிளம்புமா, மகேஸ்வரி நீ கூட்டிக்கிட்டு கிளம்பு, இங்க இருந்தா நான் கண்டிப்பா மாட்டிக்குவேன், உங்களாலதான் நான் இப்ப மீனா கிட்ட மாட்டிக்கிட்டேன். மீனா ஏதோ நான் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணினதுனால அவ அடங்கி அமைதியா இருக்கா, எத்தனை நாள் அமைதியா இருப்பான்னு எனக்கு தெரியாது, அதுக்குள்ள அவளை ஏதாவது செஞ்சு நான் மாத்தணும், நீ இங்க இருந்து போமா முதல்ல, ஏமா என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துற, சின்ன வயசுல எனக்கு ஒரு கிழவனை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு அவனும் சீக்கிரமா செத்து போய் இந்த ஒரு பையனை பெத்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீ தானம்மா. இப்ப நான் எப்படியோ மனோஜை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி ஆன்ட்டிய அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்பதான் ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஆன்ட்டி என்ன நம்பி என்ன மருமகன்னு கூப்பிட்டு என்கிட்ட நல்லா பேசுறாங்க. மறுபடி பிரச்சனை ஆரம்பிச்சு என்னை கஷ்டப்படுத்தாதம்மா, என்கிட்ட காசும் இல்ல, சமாளிக்கிறதுக்கு தெம்பும் இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்புமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல ரோஹிணி, எல்லாத்தையும் லைவா அப்படியே டிவில பாத்துட்டோம். நான் மட்டும் இல்ல, எல்லாரும் பாத்துட்டாங்க. அதனாலதான் ஆன்ட்டி கோவப்பட்டு நீங்க இருக்கிற இடத்த தேடிக்கிட்டு வந்தாங்க. உங்க தலைமுடிய புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்தாங்க. இதுல எதுக்கு மீனா மேல கோவப்படுறீங்க? மீனாக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சுட்டு சொல்லாம இருந்ததுக்காக மீனாவை திட்டணும். ஆனா இவ்வளவு நாள் குடும்பத்தையே ஏமாத்தி இருந்த நீங்க தானே முக்கியமான காரணம். உங்களை காப்பாத்துறதுக்காக தானே மீனா இப்ப மறைச்சிருக்காங்க. அதுவும் கொஞ்ச நேரம் காலையில இருந்து மீனா ஏதோ டிஸ்டர்பா இருக்காங்கன்னு அப்பவே நான் புரிஞ்சுட்டேன். நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னமோ ஒண்ணு தப்பா இருக்கே அப்படின்னு. கரெக்டா நீங்க மாட்டிட்டீங்க ரோஹிணி. இல்லன்னா பாவம் மீனா வருஷம் பூரா இந்த ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சு காப்பாத்த முடியாம கஷ்டப்படுவாங்க. நல்லவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க ரோஹிணி. உண்மைய சொல்லி எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நிம்மதியா வாழ்ந்துட்டு போகலாம். ஒரு நாள் தெரிய போகுது இந்த உண்மையெல்லாம், எவ்வளவு நாள் மறைப்பீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. விஜயா உடனே, ஸ்ருதிமா நீ சும்மாருமா, இவளை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். டேய் மனோஜ், நம்மளை எவ்வளவு தூரம் ஏமாத்தி இருக்கிறா ஏண்டி, ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை பெத்தவ எல்லாரையும் ஏமாத்தி பொய் சொல்லி என் வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கிறல்ல அப்படின்னு சொல்லி விஜயா ரோஹிணிய அடிக்கிறாங்க. கொல்ல பின்னால இருந்த கிறிஷ், கிறிஷோட பாட்டி எல்லாரும் வர்றாங்க. வேணாங்க, என் பொண்ணை விட்டுருங்க, என் பொண்ணு மன்னிச்சிருங்க பிளீஸுங்க, அவ ஏதோ தெரியாம பயத்துல பொய் சொல்லிட்டா, உண்மைய மறைச்சிட்டா, அவளை மன்னிச்சு விட்டுருங்க, அவளை ஏத்துக்கங்க இந்த வீட்டு மருமகளா, அவளை விட்டுறாதீங்க அப்படின்னு கிறிஷோட பாட்டி கெஞ்சுறாங்க. விஜயா உடனே, ஏய் ஊர்ல தெரியறதெல்லாம் என் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு அட்வைஸ் பண்றீங்களா? நான் ஒன்னும் தியாகி மீனாலாம் கிடையாது. அவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சு ஏத்துக்கிற மனநிலைமெல்லாம் எனக்கு கிடையாது. அவ வேணா மன்னிச்சு பயந்து விடட்டும். இவ செத்தா என்ன, இவ பெத்த இந்த புள்ள செத்தா எனக்கு என்ன? எங்களை ஏமாத்துறதுக்கு எப்படி இவளுக்கு மனசு வந்துச்சு? என் பையன் பாவம், அவனை ஏமாத்த இவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இவ செஞ்சது துரோகம், மன்னிக்க முடியாத துரோகம். யாரு மன்னிச்சாலும் சரி, நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. கிறிஷோட பாட்டி நேரா அண்ணாமலை கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் வந்துட்டு, அம்மா நீங்களாவது சொல்லுங்கம்மா, ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சுறாங்க. மா போதும் நிறுத்துங்கம்மா, நானும் எத்தனையோ ஒரு பேரை பாத்திருக்கிறேன், ஆனா இப்படி ஒரு ஏமாத்துக்காரங்களை பாக்கல. எங்க வீட்டுக்குள்ள நீங்களும் சரி உங்க பேரனும் சரி இருந்திருக்கீங்க, ஆனா பெத்த பொண்ணு கண் எதுக்கு இருந்துச்சு? ஒரு தடவை கூட எங்க முன்னாடி நீங்க பெத்த பொண்ணு மாதிரி காமிச்சுக்கலையே. என்ன அழகா டிராமா பண்ணீங்க, எப்படி இப்படி உங்களால நடிக்க முடிஞ்சுச்சு? ரோஹிணி, உன்னை நான் என்னமோன்னு நினைச்சேம்மா, ஆனா நீ இந்த அளவுக்கு மோசமா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல. விஜயாவே மன்னிச்சாலும் சரி, நான் மன்னிக்க மாட்டேன். நீ எல்லா உண்மையும் சொல்லி என் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிருந்தீனா நான் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருப்பேன். மனோஜுக்கு விருப்பம் இருந்தா மனோஜ் கல்யாணம் பண்ணிருப்பான். இதுக்கு யாருமே தடங்களா இருக்கிறது இல்ல. நீ பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்திருக்க பாரு, அதுதாம்மா பெரிய தப்பு.
அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. விஜயா, இந்த விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். எத்தனையோ தடவை நீ தப்பு தப்பா முடிவு எடுத்திருக்க, மருமகள்களை ஏற்றத்தாழ்வு பார்த்திருக்க, எல்லாரையும் பாரபட்சம் பார்த்து திட்டுறதும் வசதி பேசுறதும் எல்லாமே செஞ்சிருக்க. ஆனா இந்த தடவை நான் உன் பேச்சே கேக்குறேன், உன் பேச்சுக்கே இந்த விஷயத்த விட்டுடுறேன். நீ என்ன முடிவெடுக்கிறியோ அத முடிவெடு, கடைசி நான் பாத்துக்கிறேன். இந்த விஷயத்துல நீ பேசுறதுக்கு எதுவுமே இல்ல விஜயா, இதுல மனோஜ் தான் முடிவு பண்ணணும். மனோஜ், நீ என்னடா முடிவு பண்ற? நீ தாலி கட்டின பொண்ணு உன்னை ஏமாத்திருக்கு, நீ இத எப்படி ஏத்துக்கிறியா ஏத்துக்க மாட்டியான்றத நீ முடிவு பண்றா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. ஸ்ருதி உடனே, ரோஹிணி இப்படி ஒரு பையன் இருக்கிறதுனால தான் குழந்தை பெத்துக்கிட்டா அவ்வளவு கஷ்டம்னு சொல்லி சொன்னீங்களா? எப்படி உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு அன்னைக்கே யோசிச்சேன். அப்புறம் வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணமா? முத்துவோட கார்கி தொலைஞ்சு போனது, மீனாவோட தம்பி சத்யாவோட பிரச்சனை வந்தது, மீனாவோட சிஸ்டர் சீதாவை ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன்னு ஒரு பிரச்சனை பண்ணது, எல்லாமே உங்களால மட்டும்தான் ரோஹிணி வீட்டுல பிரச்சனை வந்திருக்கு. மீனாவாலேயோ என்னாலேயோ எந்த பிரச்சனையும் வரல. நீங்க என்ன மாதிரி ஆளு ரோஹிணி, எல்லா பக்கமும் காய் நகர்த்துறீங்க. மனோஜ் பாவம் மனோஜ், உங்களை நினைச்சாலே எனக்கு பாவமா இருக்கு. எந்த அளவுக்கு உங்களை ஏமாத்தி இருக்காங்க இந்த ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மனோஜ் அழுதுகிட்டு அப்படியே அண்ணாமலை காலுக்கிட்ட உட்கார்றாரு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலப்பா, என்னையப்பா இவ ஏமாத்துனா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காரு. ஸ்ருதி சொல்றாங்க, ரோஹிணி நீங்க என்னென்ன ரகசியத்தை மறைச்சு வச்சிருந்தீங்களோ எல்லாத்தையும் உங்க வாயால நீங்க தான் சொன்னீங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.